எந்திரிச்சுக்கடா, எந்திரிச்சுக்கடா மகளே, எந்திரிச்சுக்கடா தாயே. நல்ல வார்த்தை கேட்டு உன் குடும்பத்துக்காக உன் வாழ்க்கைக்காக தான் வந்திருக்க. எந்திரா மகளே, நல்ல வார்த்தை கேட்டு உன் குடும்பத்துக்கு உன் வாழ்க்கைக்கு தானே வந்திருக்க. உன் வாழ்க்கை இன்னைக்கு நிம்மதி இல்லாம இருக்க. என்ன வாழ்க்கையை சரி பண்ணி கொடுன்னு கேட்டு வந்திருக்க. சரி பண்ணி கொடுக்கணுமா? முதல்ல திருத்தி கொடுன்னு கேட்டு வந்திருக்க. திருத்தி கொடுக்கணுமா? என்ன பாடுற மகளே, திருத்தி கொடுக்கணுமா? சரி பண்ணி கொடுக்கணுமா?
சரி பண்ணி
அதே போல வருமானமும் இல்லாம கடன்ல நிக்கிற இன்னைக்கு, அதாவது வாழ்ரதா வாழ வேணாமான்றதுக்காக வந்திருக்கிற. உண்மையிட மகளே, வாழ வச்சு கொடுத்தா அந்த அப்பன், சரி பண்ணி கொடுத்தா அந்த அப்பன் மறந்துட மாட்டேன். அதே போல உடல் ரீதியா இப்ப பிரச்சனை இருக்கு, அதை முதல்ல சரியாகி கொடுன்னு கேட்டு வந்திருக்கேன். ஏன்னா நல்ல வார்த்தை, என் குடும்பத்துக்கு யாரும் எதுவும் செஞ்சு வச்சிருக்காங்களா, எனக்கு செஞ்சு வச்சிருந்தா அதை நீக்கி கொடுன்னு கேட்டு வந்திருக்கேன். நல்ல வார்த்தை, அப்படி ஒண்ணு நாங்க என்ன பெருசா வாழ்ந்துட்டோமா? அப்படியெல்லாம் இல்ல. சொல்ற வார்த்தை புரியல. இருக்கிற இடத்துலயும் இருக்கிற இடத்துல பிரச்சனை இல்லாம வாழ்ந்தா போதும், யாருனாலும் எந்த தொந்தரவு இருக்கக்கூடாதுன்னு கேட்டு வந்திருக்கேன். சொந்தத்தினாலே ரெண்டு பேருனால பிரச்சனை இருக்கு, அதை நான் நீ கொடுக்குறேன்.
சரி
நீ கொடுத்து சரி பண்ணி கொடுத்தா போதுமா? அதே போல உடல் ரீதியா இருக்க பிரச்சனையை சரி பண்ணி கொடுத்தா போதுமா? அதே போல வருமானத்தை உனக்கு கடன் இல்லாம வாழ வச்சு கொடுத்து வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டேன். அதே போல திருத்தி கொடுக்குற முக்கியமா செஞ்சு கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டேன்.
சரி சாமி. சொல்ற சொல்லுங்க சாமி. மறக்க.
அதே போல உன் வீட்டுல பாதிப்பு இருக்கான்னா பாதிப்பு இருக்கு, அதை நான் முதல்ல நீ கொடுக்குறேன். சொல்ற வார்த்தை புரியல. நான் சொல்றதை போய் செய். உன் தெய்வம் கூட இருக்குதா இல்லையான்றதை பார்த்தே உன் தெய்வம் சுத்தமா இல்லடா.
சரி.
சொல்ற வார்த்தை புரியுதா? அந்த தெய்வத்தை வர வச்சு கொடுத்துறேன், மறந்துடக்கூடாதா?
ஆ சரி. சரி.
நான் சொல்றதை போய் வீட்டுல போய் செய்யணும். நான் சொல்றதை செஞ்சா இதுக்கெல்லாம் பலன் உண்டு.
ஆ சரி.
சொல்ற வார்த்தை புரியுதுல? உன் தலையை காட்டு, கட்டி உடைய இது எப்படி? இதை நல்ல வார்த்தை கேட்டு வீட்டுக்கு போன உடனே ஒரு சூடத்தை எடுத்து வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலையும் காட்டு. வீட்டு வாசல் முன்னால் வலதுபுறமா ஒரு முறை, இடதுபுறமா 3 முறை.
ஆ
ஓ வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலையும் காட்டணும். வீட்டு வாசல் முன்னால் வலதுபுறமா ஒரு முறை, இடதுபுறமா 3 முறை காட்டணும். காட்டி முடிச்சுட்டு இதை முச்சந்தில கொண்டு போய் காலை நசிக்கணும்.
சரி சாமி.
மறந்துடக்கூடாதா? கனிக்குடையா இதை பிடி மகளே, நல்ல வார்த்தை கேட்டு இதை மஞ்சள் துணியால முடிஞ்சு வச்சுக்க. 11 ரூபா காணிக்க எடுத்துக்க, பக்கத்துல 11 ரூபா காணிக்க எடுத்துக்க. இதுக்கு முன்னால 48 நாள் விடாம விலை போடு. அதுக்கப்புறம் ஒரு 11 நாள் விடாம விலை போடு. உன் வீட்டுல இருக்க பிரச்சனையே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிரும். மிஞ்சி போனா நல்ல வார்த்தை 32 நாள்ல ஒரு முழு மாற்றமே தெரியும். சொல்ற வார்த்தை புரியுதுல தாத்தா?
ஆ புரியுது.
இதை உடல் ரீதியா பயன்படுத்திக்க, அதாவது சாப்பிடலையும் குடிக்கிறதுலையும் பயன்படுத்திக்க. எல்லாமே 3 நாளைக்கு பயன்படுத்தினால் போதும்.
சரி.
மறந்துடக்கூடாது தாத்தா. எத்தனை நாளைக்கு பயன்படுத்தணும்? அப்ப 3 வங்காரத்துக்கு 3 நாளைக்கு ஒவ்வொன்றையும் எடுத்து பயன்படுத்து. மறந்துடக்கூடாது. சாப்பிடலையும் குடிக்கிறதுலையும் பயன்படுத்தினா போதும். அதே போல திருத்தி கொடுத்துட்டு நல்லா வாழ வச்சு கொடுத்துறேன். உன் வீட்டை சுத்தம் பண்ணியிருக்கேன். அதாவது நிரசம் தண்ணியில வந்து இந்த விபூதியை பயன்படுத்து. அதே போல கோமையை முடிஞ்சா வாங்கு, கோமயத்தை தெளிச்சுக்க, மறந்துடக்கூடாது தாத்தா. அதே போல நல்ல வார்த்தை கேட்டு கடன்லாம் வாழ வைக்கிறதுக்கு வருமானத்தை ஏற்படுத்தி, அதான் வாழ்றதா சாகுறதான்னு தெரியாம குழப்பத்துல இருக்கிற உண்மையான மகளே, சரியாகி கொடுத்து செஞ்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். உன் குலதெய்வம் உன் வீட்டுக்கு வரும். இதை வீட்டு நிலையில கட்டு, உன் வீட்டுல நானே வந்து நிக்கிறேன். மறந்துடக்கூடாது தாத்தா. அதே போல ஒரு இடம் உனக்கு முடிக்கணும்னு கேட்டு வந்திருக்கிற, அதாவது நிரந்தரமா அந்த இடத்துல இருக்கணும்னு ஆசைப்படுற, அதை நான் முடிச்சு கொடுத்துறேன். போயிட்டு வா.